வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது சார், முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போது திரியோதசி திதி காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பூர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாள். இன்னைக்கு வெங்கடேச பெருமாளினுடைய திருவுருவப்படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கறதும், சுப்பிரபாதம்ங்கிற ஸ்லோகத்தை காதுகளால் கேட்கிறதும், கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா பொழுது புலர்ந்ததே அப்படின்னு சொல்கிற பாடல்களை காதுகளால் கேட்கிறதும், ஹனுமன் சுவாமியினுடைய சன்னதிகளில் பிரார்த்தனைகள் செய்கிறதும், துளசி தீர்த்தங்கள் மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம் கொண்ட ஆலயங்களில் சாப்பிட்றதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். அதே மாதிரி கருட பகவானுடைய பிரார்த்தனையும் வெற்றி தரும். இப்படி சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையில் ஆஹா சார் விட்டுட்டேன், எதையும் நீங்கள் விட்டுடலைங்க, உங்கள் மைண்டு லைட்டாக ஸ்லிப் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஆமாம் சார், ஆமாம் சார், இந்த பேப்பரை காணோம், பேனாவை காணோம், பென்சிலை காணோம், இந்த வண்டி சாவியை எங்கே வச்சேன்னு தெரியல, இந்த வண்டிக்குள்ளே வாங்கிட்டு வந்த ஜாமானை எங்கே வச்சேன்னு தெரியல, தைல பாட்டிலை காணோம், ஆயின்மெண்ட்டை காணோம், இந்த மருந்து பாட்டிலை காணோம் அப்படின்னு தேட வேண்டிய தருணங்கள். உங்கள் ராசியே சந்திரனோட வருகையை தேடிட்டு இருக்கு. அப்போ நீங்களும் ஏதாவது ஒரு பொருளை காணா போட்டுட்டோ இல்லை கைமறதியாக வச்சுட்டோ தேட வேண்டிய தருணங்கள். மறதிக்கு மாணிக்க விநாயகர் அப்படிங்கிற வார்த்தையும், அரக்காசம்மா உனக்கு வெல்லம் வாங்கி வைக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லிட்டு தேடுங்க. அந்த காணா போன பொருள் டக்குன்னு கையில் தட்டுப்படும், இல்லை யாராவது ஒருத்தர் எடுத்து கொடுப்பாங்க. கடைசியில் பாருங்களேன், தலைவாணி கடியிலே இருக்கும், இல்லை துணிக்குள்ளவே இருக்கும், இல்லை பக்கத்துலேயே இருக்கும், ஷெல்ஃபில் ஏதாவது புக்குக்கு பின்னாடி கூட மறைஞ்சிருக்கும் அப்படின்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு.
அந்த பக்கம் உங்களுக்கு, இந்த பக்கம் எனக்கு, ஒரு கோட்டை போட்டுட்டு கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன் அப்படின்னு பிரிக்க வேண்டிய தருணங்கள். எது பார்டரை பிரிச்சுக்கிறதோ, பங்கு பிரிச்சுக்கிறதோ, நான் அங்கே வந்துடுறேன் நீங்கள் இங்கே வந்துடுங்கிறதோ, இப்படி சேர்ந்து போகலாம், சேர்ந்து செய்யலாம், அங்கே ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை இங்கே ஒன்றா ஜாயின் பண்ணியே போகலாம் அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய தருணங்கள். ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தினா உன்னை விட நான் ஹைட்டே, நீ இருக்கலாம் கொயட்டே அப்படின்னு இந்த எதிரிக்கு சவால் விட வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, அப்போ உங்களை முன்னிறுத்தி தான் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பரபரப்புக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. ஆமாம் சார், ஆமாம் சார், காலையில் அறக்க பறக்க காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர, இன்னும் என்னென்ன பறவெல்லாம் இருக்கோ பரபர அப்படின்னு சொல்கிற தருணங்கள். இந்த ரெக்கை ரெண்டு தான் இல்லை. அலைச்சல், மன உளைச்சல். இந்த பாருங்க, இந்த சனிக்கிழமைனாலே ஆஞ்சநேயர் கோயிலில் அட்டண்டன்ஸ் போடணும், உண்டியலில் காசு போடணும், தீர்த்தம் சாப்பிடணும், எள்ளு விளக்கு எரியறத கண்ணாலையாவது பார்க்கணும். நாம் தீபம் போடுறோமோ இல்லையோ, அடுத்தவர்கள் போடுற தீபத்தையாவது இன்னைக்கு கண்ணால் பார்க்கக்கூடிய பிராப்தம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். க்யூவில் நிற்கிறது, நீண்ட வரிசையில் காத்து இருக்கிறது, இந்த பார்த்த வெளி பார்த்தபடி அப்படின்னு இங்கிட்டும் இங்கிட்டும் சாஞ்சு சாஞ்சு நடக்கிறது. இந்த கியூ எப்போ தான் போய் சேர்றது, நம்ம எப்போ முடிக்கிறது? டக்கு டக்குன்னு இருக்க வேணாமா, ஃபட்டாஃபட்டுன்னு நடக்க வேணாமா? இன்ஸ்டன்ட் காஃபி, இன்ஸ்டன்ட் டீ எல்லாம் இன்ஸ்டண்ட்டாக இருக்கணும் சார். கோவிலில் மட்டும் இன்ஸ்டன்ட்டுங்கிறது வேலைக்கு ஆகாது. மிதுனராசி நேயர்களே, காத்திருக்க வேண்டிய அமைப்பு. ஆஞ்சநேயர் உங்களை வெயிட் பண்ணி தான் பார்ப்பார். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா கௌரவத்தை காப்பாற்றிக்கிட்டா போதும். இந்த கௌரவம் கௌரவம், கண்ணா நீயும் நானுமா நடந்தது அந்த நாள் முடிந்ததா பாரதம். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு மகாபாரதம், ஒரு ராமாயண கதை இன்றைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அந்த எத்தனையோ யுகத்துக்கு முன்னாடி நடந்தது இன்றைக்கும் நடக்குதா இல்லையா? அந்த மகாபாரத போராட்டம் கடகராசி நேயர்களுக்கு மனதளவுலையும் இருக்கும், உடல் அளவுலையும் இருக்கும். Sir upstairs sir, sir downstairs sir, ஒரே அலைச்சல் சார், நாங்கள் எப்போவுமே விஐபி என்ட்ரி தான் சார். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், கொஞ்சம் நிற்க வச்சு, காக்க வச்சு, வெயிட் பண்ண வச்சு, waiting list, call waiting, phone waiting, all waiting இருக்கட்டும் சார், தப்பு இல்லை, தெய்வத்தை வெயிட் பண்ணியே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள் கொஞ்சம் லேட்டாக வரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய கௌரவம் எல்லா இடத்துலையும் காப்பாற்றப்படும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை மேல் சோதனை சார். தகுதி இல்லாதவங்களாம் என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்கள் என்னை நில்லுன்னு சொல்லிட்டாங்க. அதாங்க இஸ்டாப்பு இஸ்டாப்பு அப்படின்னு உங்களை தடுத்து நிறுத்துகிறப்ப காட்டாற்று வெள்ளத்தை யாராவது தடுத்து நிறுத்த முடியுமா? காட்டு யானைக்கு யாராவது சிக்னல் போட முடியுமா உங்களுக்கு? ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் போடுவாங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் நீங்கள், எவ்வளோ அதிகாரத்தில் இருக்க வேண்டிய அமைப்பு. நான் சொன்னா அப்படின்னு இன்றைக்கி நீங்கள் கையெல்லாம் தூக்க முடியாது. உங்களை நிறுத்தி செக்கப் பண்ணுவாங்க, என்ட்ரி போடுங்கம்பாங்க. என்ட்ரியில் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களை உள்ளே அனுப்புவோம்பாங்க. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, panchayat. Ignorance of law is not an excuse. சட்டத்தினுடைய நுணுக்கங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. சிக்னலை மீறக்கூடாது. ஆவணங்கள், உரிய கோப்புகள், ரசீதுகள், அடையாள அட்டைகள் கையில் கண்டிப்பாக இருக்கணும். இல்லை டிஜிட்டலுக்குன்னு ஒரு ஒரு ஆப் இருக்குது, அதுலேருந்து எடுக்கணும். நீங்கள் சும்மா ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு காட்டினாலாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இன்றைக்கி உங்கள் ஃபோட்டோகிராஃபி செல்லாதுங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஜோசியம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு. உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. தவறாக இருந்தாலும் எஸ் இது தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள், உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க. பட்ட பாடு யாவுமே பாடம் தானடா அப்படின்னு. உங்களுடைய அனுபவம், அறிவு, புத்திசாலித்தனம், என்ன எஃபர்ட்டு, என்ன டேலண்ட்டு அப்படின்னு. ஷாப்பிங் இன்றைக்கி ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், ஐடியா இருக்குது சார். சனிக்கிழமைனா வெளியில் தான் சாப்பிட்றது, சனிக்கிழமைனா வெளியில் தான் ரவுண்ட் அடிக்கிறது அப்படின்னு. இந்த ரவுண்ட் அடிக்கிறதுங்கிற தருணம் கன்னிராசி நேர்களுக்காக உண்டு. ஆகக்கூடி ரொம்ப சூப்பரான ஒரு ரவுண்டாக இருக்கும். குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயர்வதற்கான ஒரு தருணம். அதே மாதிரி நல்ல ரேஞ்சான வாகன பிரயாணங்கள், கலர்ஃபுல்லான வஸ்திரம், அயன் பண்ண வஸ்திரங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு நிலை. பெரிய மனிதருங்கிற அந்தஸ்து உங்களுக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்கள் பேச்சை கொஞ்சம் கேட்க மாட்டாங்க தான். நீங்கள் சொன்னீங்கன்னா முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி எதிர்த்து தான் பேசுவாங்க. எதிரியினுடைய ஸ்தானம் ரண ருண ரோகம்ங்கிற ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது அப்படிங்கிறது எதிர்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும். சும்மாவே மூக்கு நமக்கு நம்ம நம்மன்னு அரிக்குது. இவங்க வேறு இந்த ரோஸ் மில்க்கு, இந்த பிஸ்தாம், இந்த பாதாம் மில்க் ஷேக்கு, இந்த ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா, அப்புறமேல் இந்த ஐஸ்கிரீம் மில்க் ஷேக்கு இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. இந்த இளநீர், கரும்புச்சாறு, எலும்புச்சம்பளச்சாறு நல்லா ஐஸ் போட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்குது. சாப்பிட்டதுக்கப்புறம் தானே தெரியுது தொண்டை கட்டிக்குது, மூக்கு கட்டிக்குது. அதாங்க இஎன்டி, இஎன்டி என்ட்டு இல்லை, இயர் நோஸ் த்ரோட்டு அப்படின்னு பாதிப்புகள் வர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. சார் சத்தம் தலை வலிக்குது சார், இனி இந்த சத்தத்தை கேட்கவே முடியல. இந்த குழந்தைங்க வேறு வீச்சு வீச்சு வீச்சுன்னு தூங்கும்போது தான் சத்தம் போட்டு எழுப்பி விடுறாங்க. அதுவும் இந்த மத்தியானம் ரெண்டு டு நாலு தான் அவங்க டிஸ்டர்ப் பண்ணுற டைம் பீரியடாகவே இருக்குது. கொஞ்சம் ஃப்ரீயாகவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிற தருணங்கள், ஃப்ரீயாக விட முடியல, ஃப்ரீயாக வர முடியல அப்படிங்கிற நிலை இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதில் பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் மனக்கவலைப்பட வேண்டிய தருணம் இன்றைக்கி துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நான் செய்த பாவம் அது என்னோடு போகும், இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும்னு நம்ம சந்ததியை பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய தருணம். பிள்ளைகள்கிட்ட இருக்க கோபதாபங்கள் மறையும். திருவிழாக்கள், விழாக்கள், விசேஷங்கள், எல்லா தெய்வங்கள், ஆற்றுக்கு நடுவில் இருக்கிற கோவில், குளத்துக்கு நடுவில் இருக்கிற கோவில், காட்டுக்குள்ளே இருக்கிற கோவில், எல்லா தெய்வங்கள், தோட்டத்தை தாண்டி போக வேண்டிய கோவில், மலை பிரதேசங்களுக்கு பின்னாடி இருக்கிற கோவில், கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு கோவில்களுக்கு சென்று வர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். வாழ்க்கையிலையும் நெளிவு சுழிவோடு நடந்து கொள்ள வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிச்சயம் உண்டு. நீங்கள் பண்ணுற புண்ணிய காரியங்கள், இன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய தான தர்மங்கள் பெரிய அளவுக்கு பேசப்படும், பெரிய அளவுக்கு வரவேற்பு அப்படிங்கிறது அதில் இருக்கும். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை மனதிற்கு சுகம் தரும். பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறங்கிறது அவ்வளோ ஒரு பாக்கியம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ட்ராவல் தான். உங்கள் வாகனம் பேக் டு பேக் இன்றைக்கி ரெண்டு மூணு ரவுண்டாவது தொடர்ந்து கன்ஃபார்ம்டாக அடிச்சே தான் தீரணும். வரவேற்புனா வரவேற்பு, சிவப்பு கம்பள வரவேற்பு உங்களுக்காக உண்டுன்னா பார்த்துக்கங்களேன். ஐரா ஐரா ஐரோப்பா, கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்த ஐரோப்பாவிலும் குடிபுகுவோம் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அதிசயங்களில் ஒன்று கூட இன்றைக்கி உங்களை தேடி வந்துச்சுன்னா பார்த்துக்கங்களேன். அப்போது பிற்பகலுக்கு அப்புறமேலே, மதிய பொழுது முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ஒரு சந்தோஷமான செய்தி தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒரு amount has been credited, amount has been transferred, இந்த ஸ்கூல் ஃபீஸோட கன்ஃபர்மேஷன், பள்ளி கல்வி கட்டணத்தினுடைய மகிழ்ச்சிக்கு தரக்கூடிய ஒரு செய்தி, பள்ளி விடுமுறையினுடைய மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி, ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன். ஆமாம் சார், ஃபைனலாக முடிவாயிடுச்சு சார், ட்ராவல் பண்ண போகிறோங்கிறது முடிவாயிடுச்சு அப்படின்னு சொல்கிற தருணங்கள் டெசிஷன் மேக்கிங் ஷார்ப்பாக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்டை விரும்புமா அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஆமாம் சார், ஆமாம் சார், என்ன கொஞ்சம் திரும்பி பார்ப்பாங்களா, எனக்காக கொஞ்சம் பேசுவாங்களா, என்கிட்ட சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு, ஏக்கமும் தவிப்பும் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். சந்திரனுக்கே ஏக்கமும் தவிப்பும் வருது, கொஞ்சம் மறைஞ்சு தான் நிற்கிறாரு. நீங்களும் பத்தோட ஒன்று பதினொன்று, அத்தோட ஒன்று இதுவும் ஒன்று, நானும் ஒன்று அப்படின்னு மறைந்து நிற்க வேண்டிய தருணங்கள். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? யாரு? வள்ளி முருகப்பெருமானை பார்த்து பாடின பாடல், மறைந்திருந்து பார்க்கிறாயே முருகா, நேரில் வரமாட்டியா அப்படின்னு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. கொஞ்சம் நேரில் வரத்துக்கு கொஞ்சம் நாளாகும். இன்னைக்கு கொஞ்சம் பாலை பாஸ் பண்ண வேண்டிய தருணங்கள், நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு. ஒரு மணி நேரம் போகிறதே ஒரு யுகம் போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப லென்த்தியாக தெரியுது. டக்கு டக்குன்னு முடிஞ்சால் பரவாயில்ல. இந்த இன்ஸ்டன்ட்டு அப்படிங்கிற மாதிரி instant loan, instant money transfer அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நல்லா இருக்குமே. இன்ஸ்டன்ட் கன்ஃபர்மேஷனுங்கிறதெல்லாம் வரமாட்டேங்குது சார். ரொம்ப மெல்லமே எல்லாம் போகுது, மெதுவாகவே போகுதுன்னு சொல்கிற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை உங்கள் வார்த்தையை ஒவ்வொருத்தரும் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
நீங்கள் என்ன பேச போகிறீங்க, என்ன சொல்ல போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க, சொல்கிறத செய்கிறீங்களா, செய்கிறத சொல்கிறீங்களா? இந்த வந்துட்டாங்க அவங்களுக்கு விவரம் தெரியாது, நம்ம அவங்க தலையில் தபேலா வாசிச்சிடலாம், பில்லு எக்ஸ்ட்ரா போட்டுடலாம், ஏமாற்றி சம்பாதிச்சிடலாம்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். விவரம் தெரியாதவங்கன்னு யாரையுமே நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் எல்லா விஷயமும் தெரியும், எல்லா விவரமும் தெரியும். இன்றைக்கி கூகுள்லேயோ ஆன்லைன்லேயோ ஒரு ப்ரைஸிங் டீட்டெயிலை உங்ககிட்டருந்தே வெரிஃபை பண்ணுவாங்க. பொய் பேச வேண்டாம், உண்மையுடன் இருப்பது நல்லது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த குறுக்கு வழிகள் வேண்டாம், மிகைப்படுத்தி பேச வேண்டாம், யாரையும் தரம் குறைத்து நினைக்க வேண்டாம். எல்லோருக்கும் அங்கே அவரவர்களுக்கு தெய்வம் கொடுத்த வரம் அப்படின்னு இருந்தீங்கன்னா நல்லது. எல்லா எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல, சில நாள் நம்மளோட நம்பிக்கை அதிகரித்து காணப்படும். இன்றைக்கி ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். முன்னாடி போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஒரு பிரேக்கை போடுங்க, உங்கள் கான்ஃபிடென்ஸுக்கு ஒரு அளவாக ஒரு பிரேக்கை போட்டிங்கன்னா அந்த கான்ஃபிடென்ஸ் வெற்றி தரக்கூடிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல ஒரு முனைப்பு. அப்போது சந்திரனோட சஞ்சாரம் எவ்வளோ ஃபேவராக இருக்குது. அழகு, வசீகரம், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா, சூப்புலேருந்து ஆரம்பித்த ஸ்மூதி வரைக்கும் கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், ஆன்லைன் ஆர்டர்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் இருக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதுனால வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோ தானே. அப்போது சந்திரன் எத்தனை அழகு, சந்திரனை வைத்து எத்தனை காதல் பாடல்கள், இந்த காதல், ஆசை, வீரம், தீரம் இதெல்லாமே பெரிய அளவுக்கு நிறைந்து நிற்பதற்கான தருணம். ஒரு நாயகன் உதயமாகிறான். யார்? நீங்கள் தாங்க மீனராசி நேயர்களே. இன்னைக்கு உதயமாக போகிறீங்க. சந்திரன் உங்கள் ராசியில தான் உதயமாகி முன்னாடி போயிட்டு இருக்கார். அப்போ முன்னாடி முன்னேறி போக வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, கல்லுக்குழி ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.